அல்ஹம்துலில்லாஹி கஃபா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் இஸ்தஃபா. கண்ணியத்திற்கும் பெரும் மதிப்புக்குரிய என் ஆசிரியர் தந்தைமார்களே, கண்ணியத்துக்குரிய உலமா பெருமக்களே, கண்ணியத்துக்குரிய இந்த மதரசாவின் பாக்கியாத்து சாலிஹாத்தின் நிர்வாகிகளே, கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த இல்மை ஒரு அழியாத பொக்கிஷமாக அல்லாஹ் தஆலா ஆக்கியிருக்கின்றான். ஆகையினால் தான் எத்தனையோ உலமாக்கள் அவர்கள் தங்கள் மன்னர்கள் சென்று 1000 ஆண்டுகளை தாண்டிவிட்டது. இன்னும் அவர்கள் எழுதிய கிதாபுகள் ஓதி கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அந்த கிதாபை எழுதியவர்கள் பெயர் என்ன ஒன்று கூட அவர்கள் தெரியாத அளவுக்கு மறைத்து விட்டு சென்று விட்டார்கள். ஆனால் அந்த கிதாபுகள் ஓதி கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நிச்சயமாக கண்ணியத்துக்குரிய பெரியார்களே, சகோதரர்களே, இந்த விழா இல்மு என்றும் உயிருள்ளது என்பதற்கு ஒரு அடையாள சின்னமாக இருந்து கொண்டிருக்கின்றது. நம்முடைய ஷேக் அல்லாமா ஷேக் ஹசரத் அப்துல் வஹாப் ஹசரத் அவர் ரஹமத்துல்லாஹி அலைஹி இந்த இல்மில் அவர்கள் தங்களுடைய பணியை செலுத்தியதன் காரணமாக 150 ஆண்டுகள் கடந்தும் இன்னும் அவர்களை நாம் ஞாபகம் செய்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்றால் அவர்கள் வேறு துறையில் ஈடுபட்டிருந்தால் இன்று அவர்களை இப்படி போட்டப்பட்டிருக்காது. இந்த இல்மினுடைய சிறப்பை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அப்பேற்பட்ட ஒரு நிலைக்கு ஆக்கியிருக்கின்றான். உண்மையில் இந்த கல்வி என்பது ஈடுபடுவதற்கு மிக தகுதிமிக்க ஒன்று. மனிதன் தனது தேடப்படக்கூடிய பொருள்களிலே இந்த கல்விக்காக நேரங்களை ஒதுக்குவதற்கு மிக தகுதி உள்ளது. இந்த கல்வியை கொண்டு எத்தனையோ மக்கள் பெரும் சிறப்படைந்திருக்கின்றார்கள். சொல்ல போனால் அவர்கள் பிறந்த ஊரால் அவர்களுடைய வம்சத்தால் சாதாரண மக்களாக இருந்தாலும் இந்த கல்வியை கற்றதின் மூலமாக அவர்கள் பெரும் சிறப்புகளை அடைந்தார்கள் என்பதிலே சந்தேகமில்லை. நிச்சயமாக இந்த கல்வியை கொண்டுதான் மக்களை நேரான பாதையில் செலுத்த முடியும் என்ற விஷயம் நாம் எல்லாம் அறிந்த ஒன்றுதான். இன்னமா மருத்துவ அல்லிமன், மார்க்க கல்வியை கற்றுக் கொடுப்பதற்காக நான் அனுப்பப்பட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே. ஏனென்றால் இந்த சமுதாயத்தை கல்வி இல்லாமல் திருத்த முடியாது. ஆகையினால் தான் பலதரப்பட்ட சிந்தனைக்கு பின்பு நம்முடைய ஆலா ஹசரத் அவர்கள் இந்த மதரசாவை தோற்றுவித்தார்கள்.
அவர்கள் ஒரு கனவு பார்க்கின்றார்கள். அற்புதமான ஒரு தோட்டம், அதில் அவர்கள் பழங்களை பறித்து பலருக்கு கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இதனுடைய விளக்கம் என்ன என்று அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே அவர்களுக்கு அவருடைய ஆசிரியர் ரஹமத்துல்லாஹி கீரானி ரஹமத்துல்லாஹி அவர்கள் நீங்கள் கல்வியில் ஈடுபட வேண்டும் என்று அவர்களை வற்புறுத்துகின்றார்கள். திட்டச்சேரியில் இருக்கக்கூடிய இருந்த மௌலானா கனி தம்பி ஹசரத் அவர்களும் ஹசரத் அவர்களை இந்த கல்வி ஸ்தாபனத்தை உருவாக்க வேண்டும் என்ற சிந்தனையை தூண்டுகின்றார்கள். இப்படி அவருடைய உள்ளத்திலே இந்த எண்ணம் உறுதி மிக்கதாக ஆகி அல்லாஹ்வுடைய பேரொருளால் ஹசரத் அவர்கள் பெரிய லெப்பை தெருவில் உள்ள மஸ்ஜிதை சார்ந்த ஒரு தென்னையிலே சில மாணவர்களை கொண்டு இந்த கல்வியா இந்த மதரசா பாக்கியாத்து சாலிஹாத்தை ஆரம்பிக்கின்றார். சில மாணவர்கள் தான் அன்று இருந்தார்கள். ஆனால் அவர்கள் சிறப்பு மிக்கவர்களாக உருவாக்கப்பட்டார்கள். அந்த மாணவருடைய பெயர்களை நாம் கிதாபிலே பார்க்கின்ற பொழுது மௌலானா ஃபகீஹ் உலா மொஹீத்தீன் ஹசரத் அவர்கள், இவர்கள் ஹசரத் அவருடைய சகோதரனின் மகனாக இருக்கின்றார். இரண்டாவது மௌலானா அப்துல் காதிர் பாஷா அவர்கள் ஹசரத் அவருடைய சின்னம்மா மகனாக இருக்கின்றார்கள். அடுத்து தங்களுடைய மகனார் ஜியாவுத்தீன் ஹசரத் அவர்கள், அடுத்து ஷம்சுல் உலமா மௌலானா அப்துல் ஜப்பார் ஹசரத் அவர்கள், அடுத்து முஃப்தி ஆலம் ஷேக் ஆலம் ஹசரத் அவர்கள், மௌலானா சையது முகமது சாஹிப் ஹசரத் அவர்கள், சுல்தான் வாயிஸ் அல் ஹாஜ் மௌலானா முகமது கமாலுத்தீன் ஹசரத் அவர்கள். இவர்களுக்கெல்லாம் ஆரம்பமாக அந்த மஹல்லாவில் இருந்துதான் உணவு கொடுக்கப்படுகின்றது. இப்படி இந்த மதரசா சன்னஞ்சன்னமாக வளர்ந்தோங்கி ஹசரத் அவர்கள் ஹிஜ்ரி 1304 இந்த மதரசாவை ஹசரத் அவர்கள் ஆரம்பிக்கின்றார்கள். அப்பொழுது கட்டடம் எழுப்பப்பட்டு இந்த மதரசாவுக்கு பெயர் பாக்கியாத்து சாலிஹாத் என்ற பெயரை மௌலானா அப்துல் காதர் பாஷா சாஹிப் ஹசரத் அவர்கள் தான் அல்லாஹ்வுடைய திருவசனத்திலே இருந்து இந்த பெயர் அவர்கள் தேர்ந்தெடுக்கின்றார்கள். அதுவரைக்கும் பல இடங்களில் மதரசாக்கள் நடந்து கொண்டுதான் இருந்தது. ஆனால் சில்சில நிசாமியா என்று சொல்லக்கூடிய நமக்கெல்லாம் தெரியும் மௌலானா அப்துல் ஹை என்ற எல்லா கிதாபுடைய ஓரங்களையும் ஹாஷியா எழுதியிருப்பார்கள். பல நூற்றுக்கணக்கான கரந்துகளை எழுதியவர்கள் உருதிலே, தமிழ், அரபியிலே, எல்லா பாஷையிலேயும். உத்தரப்பிரதேசத்திலே லட்சுமபுரி என்ற ஊரில் பிறந்த அவருடைய பாட்டனார் தான் நிசாமுத்தீன் என்பவர்கள் தான் இந்த நிசாமியா என்ற சில்சிலாவை உருவாக்கி இருக்கின்றார்கள். ஹசரத் அவர்கள் ஆராய்ச்சி செய்து இதைத்தான் நாம் இங்கே தரிசில் வைக்க வேண்டும் என்று எண்ணுகின்ற பொழுது அதை பாடம் நடத்துவதற்குரிய உலமா பெருமக்களை தேடி பார்த்து பஞ்சாப் மாநிலத்தைச் சேர்ந்த மௌலானா நூ அகமது சாஹிப் அவர்களை, அதே போன்று மௌலானா ஷாஹ ஜமான் தேவபந்தை சார்ந்த மௌலானா ஷாஹ ஜமான் ஹசரத் அவர்களையும், அதே தேவபந்தை சார்ந்த மௌலானா அப்துல் ரஹ்மான் சாஹிப் அவர்களையும் ஹசரத் அவர்கள் தேர்ந்தெடுத்து இந்த 3 ஆசிரியர்கள் தான் முதல் முதலாவதாக இந்த நிசாமியாவுடைய திட்டத்தை பாடத்தை இங்கே நடத்த ஆரம்பிக்கின்றார்கள். நம்முடைய ஆலா ஹசரத் அவர்கள் கிட்டத்தட்ட 70 ஆண்டுகள் தரிசு கொடுத்திருக்கின்றார்கள். 40 ஆண்டுகள் இந்த மதரசாவில் நாசிராக இருந்திருக்கின்றார்கள். 70 ஆண்டுகள் அவர்கள் தரிசு கொடுக்கின்ற பொழுது இந்த தரிசில் அவர்களுக்கு எவ்வளவு ஈடுபாடு இருந்தது என்பதை அவரிடத்தில் ஓதிய அமானி ஹசரத் அவர்கள் ஒரு இடத்தில் குறிப்பிடுகின்றார்கள். 90 வயதை தாண்டிவிட்ட நிலையில் ஹசரத் அவர்களுக்கு மதரசாவிலே வந்து பாடம் நடத்த முடியாத ஒரு சூழ்நிலை. அப்பேற்பட்ட நேரத்தில் வீட்டிற்கு மாணவர்களை வர வைத்து பாடம் நடத்துகின்றார்கள். பாடத்தில் இந்த அளவுக்கு அவர்கள் கவனத்தோடு நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். நேரம் செல்கின்றது, மணி 12, 1, 1:30 மாறி ஆகிக்கொண்டே இருக்கின்றது. வீட்டில் உள்ளவர்கள் சப்தம் கொடுக்கின்றார்கள், நேரமாகிவிட்டது, மாணவர்கள் சாப்பிட போக வேண்டும். ஹசரத் அவர்களுக்கு காதிலே விழவில்லை, பாடத்தின் கவனத்திலே சென்று கொண்டிருக்கின்றார்கள். 2 மணி ஆகிவிட்டது. பக்கத்திலே பள்ளியிலிருந்து வந்து ஹசரத் வராமல் அது வரைக்கும் காமத்து சொல்லப்பட மாட்டார். அப்படிப்பட்ட நிலை இருந்தது. ஹசரத் அவர்களே டைம் ஆகிவிட்டது, நேரம் 2 ஆகிவிட்டது என்று சொன்ன உடனேதான் ஹசரத் அவர்கள் மணியை பார்த்து 2 ஆகிவிட்டதா என்பதாக சொன்னார்களாம். அந்த அளவுக்கு ஹசரத் அவர்களுக்கு இந்த தரிசிலே ஈடுபாடு இருந்தது. தன்னுடைய சொந்த பிள்ளைகளை, தன்னுடைய சொந்தக்காரர்களை தான் அதிகமாக ஹசரத் அவர்கள் இந்த தரிசிலே ஈடுபடுத்தியிருக்கின்றார்கள். அல்லாஹு தாலா அவர்களுடைய கபரை ஒளியாக ஆக்குவானாக. சிறப்புமிக்க ஒரு சேவையை நமக்கு செய்து ஹசரத் அவர்கள் நமக்கு ஒரு முன்மாதிரியாக அமைந்திருக்கின்றார்கள். தாங்கள் மதரசாவில் இருந்த 40 ஆண்டு காலங்களிலே மதரசாவின் தண்ணீரை கூட ஹசரத் அவர் அருந்தியது கிடையாது என்று அவருடைய சரித்திரத்தில் வருகிறது. சம்பளம் வாங்கவில்லை. தனது வருமானத்திலிருந்து, அதை தன் நிலத்திலிருந்து வந்த வருமானத்திலிருந்து தான் தன்னுடைய வாழ்வை கழித்தார்கள். அவருடைய மரணத்துக்கு முன்பாகவே மௌலானா ஷா அப்துல் லத்தீப் ஹசரத் அவர்கள் ஒரு கனவு பார்க்கின்றார்கள். அந்த கனவிலே வேலூர் கோட்டையில் இருக்கக்கூடிய சுற்றி இருக்கக்கூடிய அகல் அனைத்தும் வறண்டு விடுகின்றது. இந்த கனவுக்கு விளக்கம் என்னவென்று அவர்கள் தெரிய முற்படுத்துகின்ற பொழுதுதான் ஹசரத் அவருடைய மரண செய்தி அங்கே கிடைக்குகின்றது. கிட்டத்தட்ட ஹசரத் அவருடைய ஜனாசாவில் 10,000 மனிதர்கள் கலந்து கொண்டார்கள். அன்றைய சூழ்நிலையிலே எந்த இடமும் பத்தவில்லை. ஹசரத் அவருடைய ஜனாசா பாக்கியாத்திலிருந்து கை தூக்கி செல்லவில்லை. ஒவ்வொரு கையாக மாற்றி மாற்றி கோட்டை மைதானத்திலே அந்த ஜனாசா தொழுகை நடந்திருக்கின்றது. ஹசரத் அவர்கள் அவருடைய ஜனாசா அங்கே தொழுகை வைக்கப்பட்ட பின்புதான் இப்பொழுது ஹசரத் அவர்கள் அவர்கள் அடங்கியிருக்கக்கூடிய அந்த இடத்தில் ஹசரத் அவர்கள் அடக்கப்பட்டிருக்கின்றார்கள். கண்ணியத்துக்குரியவர்களே, இப்பேற்பட்ட ஒரு சிறப்புமிக்க ஹசரத் அவர்கள் தம்முடைய 40-70 ஆண்டு தரிசிலே உருவாக்கிய சில நம்முடைய முன்னோர்களை நாம் இங்கே ஞாபகப்படுத்தி ஆக வேண்டும். ஹசரத் அவர்களுடைய சகோதரன் மகன் மௌலானா குலாம் முஹித்தீன் ஹசரத் அவர்கள் பெரும் ஞானியாக இருந்தார்கள். ரத்துல் முக்தார் முழுமையாக பாடமிட்டவர்களாக இருந்தார்கள். அன்னார் தன்னுடைய முழு வாழ்வையும் இந்த தரிசிலே செலவு செய்தார்கள். அவர்கள் மட்டுமல்ல, அவருடைய மகன் அப்துல் ஹை என்பவர்களும் முழு வாழ்வையும் தரிசிலே செலவு செய்தார்கள். இந்த இருவருடைய மரண இந்த இருவர்களும் ஹசரத் அவருடைய ஹயாத்திலே மரணித்து விட்டார்கள். இந்த இருவருடைய மரண செய்திதான் ஹசரத் அவர்கள் நிலைகுலைய செய்தது. ஹசரத் அவர்களுக்கு கூன் விழுந்தது, பல உடல் ஆரோக்கியம் குன்றியதற்கு முக்கியமான காரணம் என்று சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு ஹசரத் அவர்களுக்கு முழுமையான ஒத்துழைப்பாக இந்த மௌலானா ஹசரத் அவர்கள் குலாம் மொஹித்தீன் ஹசரத் அவர்கள் மகனாரும் இருந்திருக்கின்றார். அதற்கு அடுத்து காதிர் பாதுஷா ஹசரத் அவர்கள் பெரும் ஒரு வாயிஸாக, முதர்ரிஸாக, முஃபஸ்ஸிராக இருந்தார்கள். மலேசியாவிலே அவர்கள் சென்ற பொழுது அங்கே ஒரு மஹல்லா இருக்குகின்றது சிங்கப்பூரிலே. அதில் எல்லோரும் அரபி நாட்டை சார்ந்தவர்கள், அங்கு வந்தவர்கள். அரபியில் தான் அங்கே பயான் செய்ய வேண்டும், ஆகையினால் சாதாரண மனிதர்கள் செல்ல முடியாது. ஹசரத் அவர்கள் அங்கே காதிர் பாஷா ஹசரத் அவர்கள் அந்த மஹல்லாவுக்கு சென்று அரபியிலே பயான் செய்கின்றார்கள். அந்த மஹல்லா வாசிகள் பார்த்து ஆச்சரியப்பட்டு விட்டார்கள். ஆச்சரியப்பட்ட மதரசாவுக்கு நன்கொடை கொடுக்கின்றார்கள். ஹசரத் அவர்களுக்கு சிறப்புமிக்க ஒரு தலப்பாவை கட்டி விடுகின்றார்கள். சுருக்கமாக நான் வருகின்ற முடிவுகின்ற டைம். ஹசரத் அவர்கள் அங்கே எல்லாம் பெற்று நமது ஆலா ஹசரத் அவர்களை சந்திக்க வருகின்ற பொழுது ஹசரத் அவர்கள் கேட்டார்கள், இந்த தலப்பா ஏது உனக்கு எப்படி கிடைச்சது? சொன்னாங்களா, இந்த மாதிரி நான் பயான் செஞ்ச இந்த இடத்துல தந்தாங்க, நீ உன்னுடைய காசுல போகல, மார்சா காசுல போயிருக்க, அதனால அந்த தலப்பாவை கழட்டி வச்சிரு, உனக்கு என்ன அன்பளிப்புகள் கிடைத்தது எல்லாத்தையும் கொடுத்துரு என்பதாக சொல்லப்படுகின்றது. காதிர் பாஷா ஹசரத் அவர்கள் வெளியே செல்கின்ற பொழுது தலையில் தலப்பா இல்லாத சாதாரண முட்டத்தலையோடு செல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டது. ஹசரத் அவர்கள் சொல்லிவிட்டார்கள், இது மதரசாவுக்காக கிடைத்ததுதான், உனக்காக கிடைத்ததல்ல என்று சொன்னார்கள் என்பதை நாம் சரித்திரத்தில் பார்க்கிறோம். இப்படி ஹசரத் அவர்கள் அதாவது பல உலக சியாவுதீன் ஹசரத்துடைய மகனார் அவர்கள் ரயீசுல் இஸ்லாமுல் அகாயித் என்ற ஒரு முக்கியமான ஒரு சங்கத்திற்கு தலைவராக இருந்து பல சேவைகளை ஆற்றியிருக்கின்றார்கள். அதே போன்று மிக குறிப்பிடத்தக்க உலமாக்களில் ஒருவர் ஷம்சுல் உலமா ஷாஹ் முகமது அப்துல் ஜப்பார் ஹசரத் குப்ரா அவர்கள். இவர்களும் ஹசரத் தரத்திலே ஓதிய மாணவர்கள் தான். 50 ஆண்டுகள் தரிசு நடத்தியிருக்கின்றார்கள். இன்னாருடைய 50 ஆண்டு காலங்களிலே அவர்கள் சொல்வார்கள், தப்தாசான் இந்த இடத்தில் தவறிவிட்டார், மீர் ஷெரீப் இந்த இடத்தில் தவறிவிட்டார், இப்படி அவர் எழுதியிருக்க வேண்டும் என்று சொல்கின்ற அளவுக்கு மிக பெரும் மாக்கூலியாக இருந்தார்கள். இவர்களுடைய காலத்தில் தான் இவர்கள் எழுதுகின்ற அரபி கட்டுரைகள் அரபி பத்திரிகைகளில் பிரசுரிக்கப்பட்டது. அந்த அளவுக்கு அவருடைய அரபி இருந்தது. தேர்ச்சி பெற்றவராக இருந்தார்கள். இவர்கள் தான் மிக பெரும் முக்கியமான உலமா பெருமக்களை தங்களுடைய 50 ஆண்டு பாட தரிசிலே உருவாக்கியவர்கள். அப்பேற்பட்ட உருவாக்கிய அந்த மாமேதைகள் தான் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே நாமெல்லாம் உருவாகுவதற்கு காரணமாக இருந்தவர் என்பதை மறக்க முடியாது. அதில் மிக முக்கியமானவர்கள் மௌலானா ஹாஃபில் அப்துல் கரீம் ஹசரத் அவர்கள் இவர்கள் அந்நூறு முகமதியா என்ற பொதுக்குடி மதரசாவை ஆரம்பித்தார்கள். ஒரு நூரி என்றால் அந்த நூரி பட்டத்தை வாங்கி எத்தனையோ பல உலமா பெருமக்கள் பெரும் சிறப்பான சேவை ஆற்றியவர்கள். திருநெல்வேலி மாவட்டத்திலே நூரி ஹசரத் ரஹமத்துல்லா அலி அவர்கள் பெரும் ஒரு சேவை செய்தார்கள். அதே போன்று மௌலானா முகமது அலி பாக்கி ஹசரத் அவர்கள் மன்மோலூரா கூத்தாநல்லூர் மதரசாவை அவர்கள் தான் நிறுவினார்கள். மௌலானா அப்துல் கரீம் சாஹிப் ஹசரத் அவர்கள் இவர்கள் தான் நீடூர் மிஸ்பாஹுதா மதரசாவை ஆரம்பித்தார்கள். அதை தஹசீல் வரைக்கும் கொண்டு வந்த மௌலானா முகமது இப்ராஹிம் ஹசரத் அவர்களும் இவர்களும் இவர்களிடத்திலே உள்ளவர்கள் தான். அதே போன்று ஹசரத் அல்லாமா அமானி ஹசரத் அவர்கள் லால்பேட்டை மதரசா முதல் இருந்து கொண்டிருந்தாலும் அதை பட்டம் கொடுக்கின்ற அளவுக்கு சிறப்பாக்கி ஷேகா அங்கு சென்று ஹசரத் அவர்கள் பட்டம் கொடுக்கின்ற அளவுக்கு அதை உயர்த்தியவர்கள் ஹசரத் அமானி ஹசரத் அவர்கள் தான். அதே போன்று ஜமானியாவிலே சதர் முதரிசாக இருந்த நெல்லை பேட்டையைச் சேர்ந்த மௌலானா முகமது மதார் ஹசரத் அவர்கள் இப்படியே நீண்ட வரிசை இருந்து கொண்டிருக்கின்றது. சைஃபுல் இஸ்லாம் என்ற பத்திரிகை ஆரம்பித்த அகமது சயீத் ஹசரத் அவர்கள், இன்னும் பல பெரியார்கள் இந்த மதரசாவில் ஷேக் ஆதம் ஹசரத் அவர்கள் 40 ஆண்டுகள் ஃபத்வா பணியில் அவர்கள் ஈடுபட்டிருந்திருக்கின்றார்கள். முகமது இஸ்மாயில் ஈஸ்வரத் ஹசரத் அவர்கள், நமது அப்துல் ரஹ்மான் ஹசரத் தென்காசியை சார்ந்த அப்துல் ரஹ்மான் ஹசரத் அவர்கள், முகமது அப்துல் காதர் சாஹிப் ஹசரத் பல தப்சீர்களை எழுதியவர்கள். இப்படி எண்ணற்ற உலமாக்கள் இன்றைக்கு நாம் பார்க்கின்ற அதிகமான மதரசாக்கள் இதே போன்ற தரிசின் மூலம் உருவாக்கப்பட்டவர்கள் தான். அதிலும் குறிப்பாக கொழும்பு ஹசரத் என்று சொல்லக்கூடிய சயீது முகமது சாஹிப் பாக்கவி ஹசரத் அவர்கள் கிட்டத்தட்ட 300 மக்தபுகளை அவர்கள் தேர்ந்தெடுத்து உருவாக்கி இருக்கின்றார்கள். கொழும்பிலே சென்று அவர்கள் திருமணம் செய்தார்கள். திருமணம் முடித்த உடனே அவருடைய மனைவி சொன்னார்கள், இந்த தாடியை எடுத்துருங்க, அப்பதான் என் கூட வாழ முடியும்னு சொன்னாங்க. உடனே சொன்னாங்க, அப்படிப்பட்ட மனைவி தேவையில்லைன்னு சொல்லி 7 நாளில் அந்த மனைவியை தலாக் விட்டு விட்டார். தாடி எடுத்து நான் வாழ வேண்டும் என்ற அவசியம் இல்லை என்று சொல்லி தன் வாழ்நாள் முழுவதும் இந்த மக்தபுகளை ஏற்படுத்துவதிலே தன்னை அவர்கள் அர்ப்பணித்தார். இந்த வரிசையை நாம் பார்க்கின்ற பொழுது கண்ணியத்துக்குரியவர்களே, நாம் ஒரு உணர்வு பெற வேண்டும். நாமும் நம்முடைய வாழ்விலே இதே போன்ற நிலைகளில் நம்மால் முடிந்த அளவுக்கு இந்த இல்மை நாம் ஹயாத்தாக்க வேண்டும். இங்கே இருக்கின்ற அனைத்து உலமா பெருமக்களும் தீனுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கக்கூடியவர்கள். நீங்களும் அப்படித்தான் என்பதில் எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இன்றும் தமிழ்நாட்டிலே எத்தனையோ மதரசாக்கள் இந்த பாக்கவிகள் மூலமாக ஏற்படுத்தப்பட்டு அது சிறப்பாக நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை எல்லாம் நீங்கள் அறிந்திருக்கின்றீர்கள். ஆக தர்ஸ் என்பது இது என்றும் நமக்கு அவசியமான ஒன்று. இதை விட்டுவிட்டால் நிச்சயமாக மிக பெரும் மாற்றத்தை நாம் பார்க்க வேண்டிய சூழல் ஏற்படும். ஆகவே மதரசாக்கள் செழிப்பாக இருந்தால்தான் இந்த தீன் செழிப்பாக இருக்கும். அடிக்கடி நமது ஹசரத் யோகபசன் சொல்வார்கள், மதரசாக்கள் என்பது தீனுடைய இதயங்கள். இந்த இதயத்தில் கோளாறு ஏற்பட்டு விட்டால் தீனில் கோளாறு ஏற்பட்டு விடும். ஆகவே மதரசாக்களை நாம் உயிராக்க வேண்டும். எந்த ஒரு மதரசாவும் எந்த நிலையிலும் அது மூடப்படக்கூடாது. அந்தந்த பகுதியில் உள்ளவர்கள் நாம் உயிரை கொடுத்தாகனும் அந்த மதரசாக்களை செழிப்பாக்க வேண்டும், சிறப்பாக்க வேண்டும். இந்த சிறப்புமிக்க இந்த கூட்டத்தில் நாம் இந்த உறுதிமொழி எடுத்துக்கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா நம் அனைவர்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹர்.
கூட்டம் இப்பொழுதுதான் வந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை வர இடம் பத்தாமல் இருக்கிறது. எனவே தயவு செய்து.